ஏப்ரல் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து கும்பம் ராசிபலன். இன்றைய நாள் கும்பம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பான அனுபவங்களையும் சிந்தனை கொண்ட முடிவுகளையும் அளிக்கக்கூடியது. சுபகாரியங்கள் தொடர்பான சில செலவுகள் அதிகரிக்கலாம். திருமணம், வீட்டு பூஜை, பிறைநாள் விழாக்கள் போன்ற நிகழ்வுகளில் உங்கள் பங்கு முக்கியமானதாக இருக்கும். இவை மனதிற்கு நிம்மதி தரும். ஆனால் நிதி ரீதியாக சற்று சிக்கல்கள் ஏற்படலாம். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். உங்கள் செயல்களில் டுடே ஆர்வமும் எழுச்சியும் காணப்படும். நீங்கள் எடுத்துக்கொள்ளும் வேலைகளில் முழுமையாக ஈடுபடுவீர்கள். இதனால் நல்ல முடிவுகள் கிடைக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். பூஜை, தியானம், தரிசனம் போன்ற செயல்கள் உங்கள் உள்ளத்தில் அமைதியை ஏற்படுத்தும். ஆன்மீக உணர்வுகள் உயரும். தொல்லை கொடுத்தவர்கள் விலகிச் செல்வார்கள். உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை மாற்றங்கள் நிகழும். சிலர் தானாகவே உங்கள் வழியிலிருந்து விலகும் சூழ்நிலை ஏற்படலாம். பூர்வீக சொத்துக்களால் நன்மைகள் உண்டாகும். நீண்ட நாளாக நிலுவையில் இருந்த சொத்து விவகாரங்கள் சாதகமாக முடியும். பங்கு பெறும் சொத்துக்களிலிருந்து வருமானம் கிடைக்கும். பயனற்ற செலவுகள் காரணமாக சேமிப்பு குறையும். செலவுகளை கட்டுப்படுத்தும் போக்கை கடைபிடிக்க வேண்டிய நாள். பிரியமானவர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். இது உங்கள் மனநிலையை உயர்த்தும். பழைய நினைவுகளை பகிரும் தருணங்கள் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்த சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். தொழில், வேலை, கல்வி போன்ற துறைகளில் திட்டமிடல் ஆரம்பிக்கலாம். இது அலைச்சல் நிறைந்த ஆனால் மனநிறைவு தரும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு. நட்சத்திர பலன்கள். அவிட்டம் சுறுசுறுப்பாக செயல்படும் நாள். சதயம் பொருளாதார ஆதாயம் கிடைக்கும். பூரட்டாதி தீர்மானங்கள் எடுக்கப்படும் நாள்.